யாரா அந்த பையன்? டேய், நான் தான் அந்த பையன். இப்படி தாங்க இன்னைக்கு ஐபிஎல் ஏலத்தில் பதிமூணே வயசு பையனான vaibhav suryavanshi அப்படின்ற பையனை ராஜஸ்தான் ஒன்று புள்ளி ஒரு கோடி கொடுத்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. இந்த பையனை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு டெல்லி வேற ராஜஸ்தான் கூட போட்டி போட்டு ஒரு வழியாக ராஜஸ்தான் நாங்கள் தான் இந்த பையனை எடுப்போம் அப்படின்னு இம்புட்டு காசு கொடுத்து எடுத்திருக்காங்க. இது உண்மையிலே எல்லாத்துக்கும் பெரிய ஷாக்குங்க. ஏன்னா ஐபிஎல் ஏலத்தில் இவ்வளோ கம்மியான வயசில் எந்த டீமுமே யாருமே எடுத்ததில்லை. இதில் இந்த பதிமூணு வயசு பையனுக்கு ஒன்று புள்ளி ஒரு கோடி கொடுத்து எடுத்து ராஜஸ்தான் ஐபிஎல் ஏலத்தில் பெரிய சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. இம்புட்டு காசு கொடுத்து எடுக்கிற அளவுக்கு அப்படி என்ன இந்த பையன் பண்ணியிருக்கான்னு தானே கேட்குறீங்க. அண்டர் நைன்டீன் யூத் டெஸ்ட் சீரீஸில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மனுஷன் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பியிருக்காருங்க. அதனால இவரை டீமில் எடுத்தா இதே மாதிரி பேட்டிங்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு ராஜஸ்தான் வந்து இவ்வளவு காசு கொடுத்து இந்த சின்ன பையனை வந்து எடுத்திருக்காங்க. இதில் ராஜஸ்தான் ஒரு வீடியோ வேற வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த vaibhav suryavanshiக்கு பதிமூணு வயசு தான் ஆகுது அப்படின்ற ஒரு டைட்டிலை போட்டு ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்ட்ரீட் cricket மாதிரி வந்திருக்கு, அதில் நிறைய சின்ன பசங்க cricket விளையாடுறாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு பவுலிங் போட வராரு. அந்த பவுலிங்கை வந்து அந்த குட்டி பையன் சூப்பராக அடித்து பந்தை பறக்க விடுறான். இது மாதிரி தான் vaibhav suryavanshi அடிக்க போறாருன்னு இது மாதிரி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க.